بسم الله الرحمن الرحيم.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரியவர்களே, ஃபிக்ஹின் கடைசி வகுப்பில் நஃபில் தொழுகைகளில் மிக சிறந்த தொழுகைகளாகிய வலியுறுத்தப்பட்ட தொழுகைகளாகிய வித்ர் தொழுகை மற்றும் இரவு தொழுகையை பற்றி நாம் சில சட்டங்களை பார்த்திருக்கிறோம். இன்றைய வகுப்பில் மேலும் சில நஃபில் தொழுகைகளை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். அதில் முதலாவதாக சுன்னத்தே முஅக்கதா என்று நாம் சொல்லக்கூடிய வலியுறுத்தப்பட்ட சுன்னத்துகள். இதை ரவாத்திப் என்றும் சொல்வார்கள். இந்த ரவாத்திப் என்கிற வார்த்தைக்கு தான் தமிழிலே நாம் முன்பின் சுன்னத்துகள் என்று சொல்வோம். சுன்னத்தை முஅக்கதா வலியுறுத்தப்பட்ட சுன்னத்துகள் அல்லது ரவாத்திப் அதாவது முன்பின் சுன்னத்துகள் என்று அழைப்போம். முன்பின் சுன்னத்துகள் என்கிற அந்த வார்த்தையை எதை, எதை சுட்டி காட்டுகிறது? இது ஃபர்தான தொழுகைகளுக்கு முன்பு அல்லது பின்பு கடைபிடிக்க வேண்டிய வலியுறுத்தப்பட்ட சுன்னத்தை முஅக்கதா, சுன்னத்தான நஃபீலான தொழுகைகள். உம்மு ஹபீபா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்ததாக முஸ்லிம் நூலின் எழுநூத்தி இருபத்தி எட்டாவது ஹதீஸாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் ஒருவர் ஒவ்வொரு நாளும் பனிரெண்டு ரக்காத்துகளை கடைபிடித்து தொழுவாரோ அவருக்காக சொர்க்கத்தில் ஒரு வீடு கட்டப்படும். இதுதான் சுன்னத்தை முஅக்கதா, இந்த முன்பின் சுன்னத்துகளுடைய சிறப்பு. அல்லாஹ் சொர்க்கத்திலே நமக்காக வீடை கட்டித் தருவான். இந்த பனிரெண்டு ரக்காத்துகள் உடைய கணக்கு என்ன, எப்போது தொழ வேண்டும்? அது திர்மிதியின் நானூத்தி பதினைந்தாவது ஹதீஸிலே ஃபோர் ஒன் ஃபைவ் உம்மு ஹபீபா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களே எந்தெந்த நேரத்தில் எத்தனை ரக்காத்துகள் தொழ வேண்டும் என்பதை தெளிவாக சொன்னதாக வந்திருக்கிறது செய்தி. எனவே அதில் உம்மு ஹபீபா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரசூல் அவர்கள் சொன்னார்கள், லுஹருக்கு முன்பு நான்கு ரக்காத்துகள், கடமையான லுஹர் தொழுகைக்கு பிறகு இரண்டு ரக்காத்துகள், ஆறு ரக்காத் மொத்தம். மேலும் மக்ரிபுக்கு பிறகு இரண்டு ரக்காத்துகள், இஷாவுக்கு பிறகு இரண்டு ரக்காத்துகள், மொத்தம் பத்து ரக்காத்துகள் இதுவரை. மேலும் ஃபஜர் தொழுகைக்கு முன்பு இரண்டு ரக்காத்துகள். எனவே இது பனிரெண்டு ரக்காத்துகள் என்று ரசூல் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸை அறிவித்த பிறகு முஸ்லிமுடைய அறிவிப்பிலே உம்மு ஹபீபா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், இந்த பனிரெண்டு ரக்காத்துகளை கடைபிடித்து தொழுதால் சொர்க்கம் கிடைக்கும் என்கிற இந்த செய்தியை ரசூல் அவர்களிடத்தில் நான் எந்த நாள் கேட்டேனோ அந்த நாளிலிருந்து இன்றைய நாள் வரை ஒரு நாளும் இந்த சுன்னத்தை முஅக்கதாவை நான் விட்டதில்லை, இந்த பனிரெண்டு ரக்காத்தை விட்டதில்லை என்று குறிப்பிடுகிறார்.
இந்த பன்னிரண்டு ரக்காத்துகளிலும் குறிப்பாக ஃபஜர் தொழுகைக்கு முன்பு தொழ வேண்டிய முன் சுன்னத்துகள் இரண்டு ரக்காத், அதுக்கு தனிப்பட்ட ஒரு சிறப்புண்டு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், ஃபஜர் தொழுகைக்கு முன்பு தொழக்கூடிய இரண்டு சுன்னத்தான ரக்காத்துகள், இந்த தொழுகையானது ஹைரும் மினத் துன்யா வ மா ஃபீஹா, இந்த உலகத்தை விட, உலகத்தில் என்னெல்லாம் இருக்கிறதோ அந்த அனைத்தை விட இந்த இரண்டு ரக்காத்துகள் சிறந்தது. முஸ்லிம் நூலின் எழுநூத்தி இருபத்தி ஐந்தாவது ஹதீஸாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே சற்று யோசித்து பாருங்கள் கணித்திருக்கிறவர்களே, ஃபஜருடைய சுன்னத்தான இரண்டு ரக்காத்தையே ரசூல் அவர்கள் என்ன சொல்கிறார்? இது உலகத்தை விட, உலகத்தில் என்னெல்லாம் இருக்கிறதோ அனைத்தை விட இது சிறந்தது. அப்படி இருக்க கடமையான இரண்டு ரக்காத் தொழுகையுடைய அவசியமும் சிறப்பும் என்ன என்று யோசித்து பாருங்கள். எனவே இந்த பனிரெண்டு ரக்காத்துகள் வலியுறுத்தப்பட்ட சுன்னத்துகளாக இருக்கிறது. அதில் குறிப்பாக ஃபஜருக்கு முன்பு இரண்டு ரக்காத்துகள், அது உலகத்தை விட சிறந்தது. எனவேதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜருடைய முன் சுன்னத்தை இரண்டு ரக்காத்தை பயணத்திலும் தொழுவார்கள், ஊரில் இருக்கும் பொழுதும் தொழுவார்கள். பயணத்திலும் ரசூல் அவர்கள் இந்த இரண்டு ரக்காத்தை விடமாட்டார். அதே மாதிரி வித்தர் தொழுகையை பயணத்திலும் விடமாட்டார்கள். ஆனால் மற்ற சுன்னத்துகள், அது துஹர் தொழுகைக்கு முன்பு பின்பு, மகரிப் தொழுகைக்கு பிறகு, இஷா தொழுகைக்கு பிறகு சுன்னத்தை மோக்கதாவை பயணத்தில் ரசூல் அவர்கள் தொழமாட்டார்கள். ஆனால் எந்த நஃபிலான தொழுகையை தவிர, ஃபஜருடைய முன் சுன்னத்தை தவிர, மேலும் வித்தர் தொழுகையை தவிர பயணத்திலும் ரசூல் அவர்கள் அதை கடைபிடிப்பார். ஆனால் கணித்திருக்கிறவர்களை, இந்த சுன்னத்தை மோக்கதா பனிரெண்டு ரக்காத்து என்கிற இந்த கணக்கு ஜும்மா நாள் அன்று வெள்ளிக்கிழமை அன்று பொருந்தாது. மற்ற ஆறு நாட்களில் தான் இந்த கணக்கு. ஏனெனில் ஜும்மா அன்று பனிரெண்டு ரக்காத்துகள் என்கிற அந்த கணக்கு வராது. மாறாக ஜும்மா அன்று முன் சுன்னத்து பின் சுன்னத்து சம்பந்தமாக ரசூல் அவர்கள் என்ன நமக்கு கற்று தந்திருக்கிறார் என்று சொன்னால், ஜும்மா அன்று முன் சுன்னத்துகள் என்று வலியுறுத்தப்பட்ட சுன்னத்துகள் எதுவும் இல்லை ஜும்மா தொழுகைக்கு முன்பு. மாறாக ஜும்மா தொழுகைக்கு முன்பு ரசூல் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்? ஒருவரால் எத்தனை ரக்காத்துகள் தொழ முடியுமோ அத்தனை ரக்காத்துகள் தொழலாம். இரண்டு நான்கு ரக்காத் என்று ரசூல் அவர்கள் குறிப்பிட்டு என்ன செய்யவில்லை, வலியுறுத்தவில்லை. மாறாக ஒருவரால், ஒரு இமாம், ஒரு ஹதீப், உரை நிகழ்த்தக்கூடியவர் மிம்பரில் ஏறும் வரை எத்தனை ரக்காத்துகள் தொழ முடியுமோ, இரண்டு ரக்காத், இரண்டு ரக்காத், இரண்டு ரக்காத் என்று அத்தனை ரக்காத் அவர் அவர் தொழட்டும் என்றுதான் ரசூல் அவர்கள் சொன்னார்களே தவிர, ஜும்மா தொழுகை என்று முன் சுன்னத்துகள் என்று இத்தனை ரக்காத்துகள் இத்தனை ரக்காத்துகள் என்று ரசூல் அவர்கள் சொல்லவில்லை.
இந்த செய்தி, அதாவது எத்தனை ரக்காத்துகள் தொழ முடியுமோ அத்தனை ரக்காத்துகள் தொழட்டும் என்று வலியுறுத்தப்பட்ட செய்தியானது புகாரியின் தொள்ளாயிரத்தி பத்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே ஜும்மா அன்று ஜும்மா தொழுகைக்கு முன்பு முன் சுன்னத்துகள் என்று குறிப்பிட்ட ஒரு கணக்கை ரசூல் அவர்கள் சொல்லவில்லை. ஜுஹருக்கு முன்புதான் நான்கு ரக்காத் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த சட்டம் ஜும்மாவுக்கு பொருந்தாது. ஏனெனில் ஜும்மா தொழுகை என்பது வேறு, ஜுஹர் தொழுகை என்பது வேறு. அடுத்ததாக ஜும்மா தொழுகைக்கு பிறகு எத்தனை ரக்காத்துகளை ரசூல் அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார் என்று சொன்னால் நான்கு ரக்காத்துகள். ஜுஹர் தொழுகை சம்பந்தமாக என்ன சொன்னோம்? இரண்டு ரக்காத்துகள் என்று சொன்னோம், சுன்னத்தை முஅக்கதா. ஆனால் ஜும்மா தொழுகைக்கு பிறகு சுன்னத்தை முஅக்கதா என்பது நான்கு ரக்காத்துகள் பள்ளிவாசலில் தொழுதால். இது முஸ்லிம் நூலின் எட்நூத்தி எண்பத்தி ஒன்றாவது ஹதீஸ், எயிட் எயிட் ஒன். பள்ளிவாசலில் தொழுதால் நான்கு ரக்காத்தாக தொழ வேண்டும் ஜும்மாவுக்கு பிறகு. ஆனால் அதே ஜும்மா தொழுது வீடுக்கு திரும்பிவிட்டால் வீட்டில் இரண்டு ரக்காத் தொழுதால் போதுமானது. சுன்னத்தை முஅக்கதா என்கிற அடிப்படையில் இரண்டு ரக்காத் தொழுதால் போதுமானது. இது புகாரியின் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாவது ஹதீஸாக வந்திருக்கிறது. வீட்டில் தொழுதால் இரண்டு ரக்காத், இப்னு உமர் அவர்கள் செய்ததாக. எனவேதான் அறிஞர்கள் பலர் என்ன சொல்கிறார்கள், ஜும்மாவுக்கு பிறகு பள்ளிவாசலில் தொழுதால் நான்கு ரக்காத் தொழுங்கள், ஜும்மா தொழுதை முடித்த பிறகு உடனே வீட்டுக்கு திரும்பிவிட்டால் வீட்டில் இரண்டு ரக்காத் தொழுங்கள். இது ரசூல் அவர்களுடைய சுன்னத். அடுத்ததாக வலியுறுத்தப்பட்ட மற்ற நஃபில்களில் மற்ற சுன்னத்துகளில் வரக்கூடிய ஒரு தொழுகை ஜுஹருக்கு பிறகு, ஜுஹர் தொழுகைக்கு பிறகு நான்கு ரக்காத் தொழுவது. சுன்னத்தை முஅக்கதா என்பது துஹருக்கு பிறகு இரண்டு ரக்காத் தான். ஆனால் இன்னொரு ரெண்டு ரக்காத்தை கூட்டி தொழுது விட்டால் இதுவும் சிறந்தது இன்ஷா அல்லாஹ், இதுவும் வலியுறுத்தப்பட்டது. சொர்க்கத்தில் வீடு வேண்டும் என்று சொன்னால் துஹருக்கு பிறகு இரண்டு ரக்காத் தொழுதால் போதுமானது, மற்ற பத்து ரக்காத்துகளோடு சேர்த்து. ஆனால் இந்த ஹதீஸ் இப்போ நான் சொல்ல போகின்ற சிறப்பை அடைவதற்கு கூடுதலாக என்ன செய்ய வேண்டும்? துஹருக்கு பிறகு இரண்டு ரக்காத்துகளை கூட்டிவிட வேண்டும். மொத்தமாக நான்கு ரக்காத்துகளை துஹருக்கு பிறகு தொழ வேண்டும். ஆனால் நான்கு ரக்காத் என்று சொன்னால் என்ன அர்த்தம் இல்லை? நான்கு ரக்காத்தை தொடர்ந்து ஜுஹர் தொழுகை மாதிரியோ அசர் தொழுகை மாதிரியோ தொடர்ந்து ஒரே சலாமில் தொழுவது என்பது அர்த்தம் அல்ல. மாறாக நான்கு ரக்காத் என்று சொன்னால் இரண்டு இரண்டு என்று தொழ வேண்டும். இரண்டு ரக்காத்துகள் தொழுதுவிட்டு சலாம் கொடுத்து மறுபடியும் இரண்டு ரக்காத்துகள், இப்படி நான்கு ரக்காத் துஹருக்கு பிறகு தொழுவதற்கு தனி ஒரு சிறப்பு வந்திருக்கிறது. அந்த சிறப்பு என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எவர் ஒருவர் துஹர் தொழுகைக்கு பிறகு நான்கு முதல் நான்கு ரக்காத்து, ஜுஹர் தொழுகைக்கு பிறகு நான்கு ரக்காத், ஜுஹருக்கு முன்பு நான்கு ரக்காத், துஹருக்கு பிறகு நான்கு ரக்காத்து சுன்னத்தை கடைபிடிப்பாரோ, நஃபில் தொழுகையை கடைபிடித்து தொழுவாரோ, ஹர்ரமல்லாஹு அலைஹின்னார், அல்லாஹ் அத்தகையவர் மீது நரக நெருப்பை ஹராமாக்கி விடுகிறான், நரக நெருப்பு அவரை தீண்டாது. இது அபூதாவூதின் ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. One two six nine.
அல்லது முன்னே பின்னே one two seven seven zero one two six eight என்று முன்னே பின்னே பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். அதே போல் வலியுறுத்தப்பட்ட இன்னொரு சுன்னத் என்ன? அசர் தொழுகைக்கு முன்பு நான்கு ரக்காத். அசர் தொழுகைக்கு முன்பு நான்கு ரக்காத். நான்கு ரக்காத் என்றால் என்ன அர்த்தம்? இங்கும் இங்கும் எப்படி இதை புரிந்து கொள்ள வேண்டும்? நான்கு ரக்காத் என்பது அசர் மாதிரி இஷா தொழுகை மாதிரி தொழுவது என்று என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. மாறாக நான்கு ரக்காத் என்று சொன்னால் இரண்டு இரண்டு என்று பிரித்து தொழுவது, இப்படிதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனெனில் ரசூல் அவர்கள் கடமையான தொழுகையை தவிர அசர், துஹர், இஷா இந்த தொழுகையை தவிர எந்த ஒரு தொழுகையையும் தொடர்ந்து நான்கு ரக்காத் ஒரே சலாமில் தொழுததாக நமக்கு ஆதாரம் கிடைக்காது. மாறாக இரவு தொழுகையா இருக்கட்டும், பகல் நேரத்தில் தொழக்கூடிய சுன்னத்தான நஃபீலான தொழுகையா இருக்கட்டும், இரண்டு ரக்காத் இரண்டு ரக்காத் என்று பிரித்து தொழுவதுதான் ரசூலுடைய வழிமுறை. எனவே அசருக்கு முன்பு நான்கு ரக்காத் என்று சொன்னால் அதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? இரண்டு ரக்காத் தொழுது சலாம் கொடுத்து மறுபடியும் இரண்டு ரக்காத் தொழுது சலாம் கொடுப்பது என்று தான் அதை விளங்கிக் கொள்ள வேண்டும். சரி, அசருடைய முன்பு, அசர் தொழுகைக்கு முன்பு நான்கு ரக்காத்துடைய சிறப்பு என்ன? ரசூல் அவர்கள் சொன்னார்கள், ரஹிமல்லாஹும் ரஅன் சொல்லா அர்பஅன் கப்லல் அஸ்ரி. அசர் தொழுகைக்கு முன்பு நான்கு ரக்காத் சுன்னத் தொழக்கூடியவரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள் புரியட்டும், அவர் மீது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அருளை இறக்கட்டும் என்று ரசூல் அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள் அவர்களுக்காக. இது அபூதாவூதுடைய ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஒன்றாவது ஹதீஸ், one two seven seven one. அதே மாதிரி வலியுறுத்தப்பட்ட சுன்னத்தான நஃபிலான தொழுகைகளில் ஒன்று இஷா தொழுகைக்கு பிறகு நான்கு ரக்காத்துகள். இஷா தொழுகைக்கு பிறகு இரண்டு ரக்காத்துகள் சுன்னத்தை முவக்கதா. அந்த இரண்டு ரக்காத்து போக தனியாக நான்கு ரக்காத் தொழுவது, குறிப்பாக வீட்டில் தொழுவது. இப்னு அப்பாஸ் அவர்கள் புகாரியுடைய அறிவிப்பில் இதை அறிவிக்கிறார். ரசூல் அவர்கள் வீடு திரும்பிய பிறகு நான்கு ரக்காத் சுன்னத்தை முவக்கதா இரண்டு ரக்காத் தொழு தொழுவது போக நான்கு ரக்காத் தூங்குவதற்கு முன்பு தொழுது விட்டு தான் தூங்கி தூங்கினார்கள் என்று இப்னு அப்பாஸ் அவர்கள் அறிவிக்கிறார். இஷா தொழுகைக்கு பிறகு நான்கு ரக்காத். இந்த நான்கு ரக்காத்தை குறித்து ஒரு சிறப்பு வந்திருக்கிறது. என்ன சிறப்பு? எவர் ஒருவர் இஷா தொழுகைக்கு பிறகு தூங்குவதற்கு முன்பு, உறங்குவதற்கு முன்பு நான்கு ரக்காத்து தொழுதுவிட்டு படுக்கைக்கு செல்வாரோ அவருக்கு லைலத்துல் கத்ர் இரவன்று வணங்கியதற்கான சிறப்பு கிடைக்கும், நன்மைகள் கிடைக்கும் என்று ஒரு செய்தி. ஆனால் இந்த செய்தி பலவீனமானது. இந்த சிறப்பு ரசூல் அவர்கள் சொன்னார்களா இல்லையா என்பது நிரூபிக்கப்படவில்லை. ஆனால் ரசூல் அவர்கள் தொழுதிருக்கிறார் இந்த நான்கு ரக்காத் சுன்னத்தை. இப்னு அப்பாஸ் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள், புகாரியுடைய ஹதீஸ். அதில் மாற்று கருத்தில் சந்தேகம் இல்லை. ஆனால் இந்த லைலத்துல் கத்ருடைய சிறப்பானது பலவீனமான செய்தியில் தான் வந்திருக்கிறது.
அடுத்ததாக மக்ரிபுக்கு முன்பு இரண்டு ரக்காத்துகள், மக்ரிப் தொழுகைக்கு முன்பு இரண்டு ரக்காத்துகள். இதை குறித்து புகாரி நூலின் ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி மூன்றாவது ஹதீஸாக ரசூல் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். மக்ரிபுக்கு முன்பு இரண்டு ரக்காத்தை தொழுங்கள், மக்ரிபுக்கு முன்பு இரண்டு ரக்காத்தை தொழுங்கள் சொல்லிவிட்டு மூன்றாவதாக ரசூல் அவர்கள் சொன்னார்கள், யார் தொழ விரும்புகிறாரோ தொழுங்கள் என்று சொன்னால் என்ன அர்த்தம் இல்லை, கட்டாய கடமை இல்லை, மாறாக யார் தொழ விரும்புகிறாரோ. எதற்காக ரசூல் அவர்கள் இப்படி விரும்பியவர்கள் தொழட்டும் என்று சொன்னார்கள் என்று சொன்னால், கராஹியத்த அன் யத்தகிதூஹா சுன்னத்தன், இந்த பனிரெண்டு ரக்காத்து மாதிரி வலியுறுத்தப்பட்ட முன்பின் சுன்னத்துகள் ரவாத்திபு மாதிரி வலியுறுத்தப்பட்ட சுன்னத்தாக இதை மக்கள் நினைத்துவிடக் கூடாது என்பதற்காக விரும்பினால் தொழுங்கள் என்கிற ஒரு வார்த்தையை கூட்டிவிட்டார்கள் ரசூல் அவர்கள். ஆனால் இந்த தொழுகையை மகரிபுக்கு முன்பு, அசானுக்கு பிறகு, மகரிப் கடமையான தொழுகைக்கு முன்பு இரண்டு ரக்காத் தொழுவதை சஹாபா பெருமக்கள், மூத்த சஹாபா பெருமக்கள் அபூபக்கர், உமர் போன்றவர்களெல்லாம் தொழுதிருக்கிறார்கள். எனவேதான் புகாரியுடைய புகாரி நூலின் ஐநூத்தி மூன்றாவது ஹதீஸாக வந்திருக்கிறது. மூத்த சஹாபா பெருமக்கள் அபூபக்கர், உமர் போன்ற மூத்த சஹாபா பெருமக்கள் எல்லாம் மகரிபுடைய அசானுக்கு பிறகு கடமையான தொழுகைக்கு முன்பு அசானுக்கும் இகாமத்துக்கும் இடையே என்ன செய்வார்கள்? பள்ளிவாசலிலே தூண்களை நோக்கி, பள்ளிவாசலுடைய பில்லர்ஸ் அதை நோக்கி விரைந்து போவார்கள். எதற்காக? அதை அந்த தூணை, பள்ளிவாசலுடைய அந்த பில்லரை சுத்ராவாக, தடுப்பாக வைத்து இரண்டு ரக்காத் வேகமாக தொழுவதற்கு பள்ளிவாசலுடைய தூண்களை நோக்கி போவார்கள் என்று வந்திருக்கிறது. எனவே கணித்திருக்கிறவர்களே, மகரிப் தொழுகைக்கு முன்பும் என்ன செய்யலாம்? விரும்பினால், நேரம் கிடைத்தால், வாய்ப்பு கிடைத்தால் இரண்டு ரக்காத் சுன்னத்தை தொழுகலாம். சொல்ல போனால் ரசூல் அவர்கள் பொதுவாகவே என்ன சொல்லியிருக்கிறார்? பைன குல்லி அதானைனி சொலாத்துன், ஒவ்வொரு அசானுக்கும் இக்காமத்துக்கும் இடையே ஒரு சுன்னத் தொழுகை இருக்கிறது, இரண்டு ரக்காத் இருக்கிறது என்று ரசூல் அவர்கள் பொதுவாகவே சொல்லியிருக்கிறார்கள். அது ஃபஜர் அசானுக்கும் தொழுகைக்கு முன்பு இருக்கட்டும், ஜுஹர் தொழுகையுடைய அசானுக்கும் இகாமத்துக்கும் இடையே இருக்கட்டும், அது மக்ரிப் தொழுகையுடைய அசானுக்கும் இகாமத்துக்கும் இடையே இருக்கட்டும், அசானுக்கும் இகாமத்துக்கும் இடையே தொழுவது சுன்னத் என்று பொதுவாக ரசூல் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இந்த செய்தி புகாரியுடைய அறுநூத்தி இருபத்தி ஏழாவது ஹதீஸாக இருக்கிறது. எனவே இந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்து பார்த்தாலும் மக்ரிப் தொழுகையுடைய அசானுக்கும் இகாமத்துக்கும் இடையே சுன்னத் இருக்கிறது என்பதுதான் சரியான கருத்து. இப்போது கணித்திற்குரியவர்களே, ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த சுன்னத்தை முஅக்கதாவுக்கும் இப்போது நாம் பார்த்த அசர் தொழுகைக்கு முன்பு நான்கு ரக்காத்துகள், இஷாவுக்கு பிறகு நான்கு ரக்காத்துகள், அல்லது மகரிபுக்கு முன்பு இரண்டு ரக்காத்துகள், இந்த மாதிரியான தொழுகைகளுக்கும் என்ன வேறுபாடு? சுன்னத்தை முஅக்கதா என்கிற அந்த பனிரெண்டு ரக்காத்துகளுக்கும் இந்த மற்ற வலியுறுத்தப்பட்ட ரசூல் அவர்கள் தொழுது காட்டிய இந்த சுன்னத்தான தொழுகைகளுக்கு என்ன வேறுபாடு என்று சொன்னால், கடமையான தொழுகைகளை நீங்கள் ஊரில் இருக்கும் பொழுதும் தொழ வேண்டும், பயணத்தில் இருந்தாலும் தொழ வேண்டும். அதுக்கு சலுகையே இல்லை, விடு விடுவதற்கு சலுகையே இல்லை. ஆம், பயணத்தில் குறைத்து தொழுகலாம். அந்த சட்டங்கள் இன்ஷா அல்லாஹ் அடுத்து நாம் பார்ப்போம். கசர் செய்வது, ஜமா செய்வது என்கிற சலுகைகள். ஆனால் விடுவதற்கு சலுகை இல்லை. நீங்கள் ஊரில் இருந்தாலும் ஐவேளை தொழுகை கடமைதான், பயணத்தில் இருந்தாலும் கடமைதான். ஆனால் இந்த சுன்னத்தை முஅக்கதா பன்னிரண்டு ரக்காத்துகளை ஊரில் இருந்தால் கடமையான தொழுகையை தொழுவது போல் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அதை கடைபிடிக்க வேண்டும், விடவே கூடாது. ஆனால் பயணத்தில் சென்று விட்டால் ரசூல் அவர்கள் என்ன செய்ய மாட்டார்கள்? இந்த சுன்னத்தை முஅக்கதாவை தொழ மாட்டார்கள். எதை தவிர? ஃபஜருடைய முன் சுன்னத்துகள் இரண்டு ரக்காத்தை தவிர மற்ற பத்து ரக்காத்துகளை ரசூல் அவர்கள் பயணத்தில் தொழ மாட்டார்கள். எனவேதான் அறிஞர் பெருமக்கள் சொல்வார்கள், பயணத்தில் இருக்கும் பொழுது சுன்னத்தை தொழாமல் இருப்பதுதான் சுன்னத்து. சுன்னத்தை முஅக்கதா மற்ற சுன்னத்துகள் நஃபில் தொழுகைகளை தொழாமல் இருந்து கடமையான தொழுகைகளை மட்டுமே, வித்தர் தொழுகை மற்றும் ஃபஜர் தொழுகையுடைய முன் சுன்னத்துகள் இவை இவைகள் மட்டுமே கடைபிடித்து தொழுவதுதான் ரசூலுடைய சுன்னத். எனவேதான் இப்னு உமர் அவர்கள் பயணத்தில் இருந்த பொழுது கடமையான தொழுகைகளை மட்டுமே தொழுதார்கள், சுன்னத்தை தொழவில்லை. ஒரு நபர் பார்த்து கேட்கிறார், நீங்கள் சுன்னத்து தொழ மாட்டீர்களா பயணத்திலே? இப்னு அவர்கள் சொன்னார்கள், சுன்னத்து தொழுவதாக இருந்தால் நான் ஃபர்தான தொழுகையை நான்காக தொழுவேனே, ஃபர்தான தொழுகையை நான் குறைத்து கசர் செய்து தொழும் பொழுது நான் ஏன் சுன்னத்து தொழ வேண்டும் என்று சொன்னார்கள். ரசூல் அவர்களும் பயணத்தில் சுன்னத் தொழ மாட்டார்கள். எனவேதான் அறிஞர் பெருமக்கள் சொல்வார்கள், பயணத்தில் இருக்கும் பொழுது சுன்னத்து தொழுபவரை விட சுன்னத்து தொழாமல் இருப்பவர்கள் தான் சிறந்தவர்கள் என்று ரசூல் அவர்களுடைய வழிமுறை இதுதான். எனவே ஃபர்தான தொழுகைகளுக்கும் இந்த சுன்னத்தை மோக்கதா பனிரெண்டு ரக்காத்துக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு என்ன? ஃபர்தான தொழுகையை ஊரில் இருக்கும் பொழுதும் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும், பயணத்தில் இருந்தாலும் தொழ வேண்டும். ஆனால் இந்த சுன்னத்தை மோக்கதாவை ஊரில் இருந்தால் நீங்கள் ஃபர்து மாதிரி அதை கடைபிடித்து தொழுங்கள், பயணத்தில் இருந்தால் விட்டுவிடுங்கள். ஃபஜருடைய முன் சுன்னத் இரண்டு ரக்காத்துகளை தவிர. அதே மாதிரி இந்த பனிரெண்டு ரக்காத் சுன்னத்துகள் சுன்னத்தை மோக்கதாவுக்கும் மற்ற சுன்னத்தான நஃபீலான தொழுகைகளுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய வேறுபாடு என்ன? ஊரில் இருந்தால் சுன்னத்தை மோக்கதாவை கடைபிடித்து தொழுங்கள் ஃபர்து மாதிரி. ஆனால் மற்ற சுன்னத்துகளை இணைச்சக்கூடாது, அந்த அளவிற்கு கடைபிடித்து தொழக்கூடாது. மாறாக சில நேரங்களில் வேண்டும் என்றே நீங்கள் விட்டுவிட வேண்டும், தொழாமல் விட வேண்டும். அது அசருக்கு முன்பு நான்கு ரக்காத்தாக இருக்கட்டும், ஜுஹருக்கு பிறகு நான்கு ரக்காத்தாக இருக்கட்டும், இஷாவுக்கு பிறகு நான்கு ரக்காத்தாக இருக்கட்டும், மகரிப் தொழுகைக்கு முன்பு இரண்டு ரக்காத்தாக இருக்கட்டும், வேண்டும் என்றே சில சமயம் நீங்கள் அதை விட்டுவிட வேண்டும். சுன்னத்தை மோக்கதா மாதிரி என்ன செய்யக்கூடாது, கடைபிடித்து தொழக்கூடாது. இதுதான் ரசூலுடைய வழிமுறை. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் புகாரியுடைய அறிவிப்பிலே அறிவிக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், புகாரி மேலும் முஸ்லிமிலும் இந்த பதிவு இருக்கிறது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுன்னத்தான நஃபீலான தொழுகைகளை கடைபிடித்து தொழமாட்டார். மாறாக சில சமயம் விட்டு விட்டு தான் தொழுவார். அது துஹா தொழுகையாக இருக்கட்டும் அல்லது மற்ற பல சுன்னத்துகளாக இருக்கட்டும், விட்டு விட்டு தான் தொழுவாரே தவிர அதை சுன்னத்தை மோக்கதா மாதிரி எல்லாம் கடைபிடித்து தொழமாட்டார் என்று ரசூல் அவர்களுடைய நிலைப்பாட்டை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். எனவே ஃபர்து, சுன்னத்தை மோக்கதா, சுன்னத்தை மோக்கதா இல்லாத பனிரெண்டு ரக்காத்துகளில் சாராத மற்ற நஃபில் தொழுகைகளை இப்படிதான் வேறுபடுத்தி பார்க்க வேண்டும். சரி, அடுத்ததாக நஃபிலான தொழுகைகளில் ஒன்று, ஒரு முக்கியமான தொழுகை தான் தஹியத்துல் மஸ்ஜித், பள்ளிவாசலின் காணிக்கை என்று சொல்வோம். இது இரண்டு ரக்காத்துகள். புகாரியின் ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி ஏழாவது ஹதீஸிலே ரசூல் அவர்கள் குறிப்பிடுகிறார், உங்களில் ஒருவர் பள்ளிவாசலில் நுழைந்தால் இரண்டு ரக்காத்துகள் தொழாமல் அவர் உட்கார வேண்டாம், இரண்டு ரக்காத் தொழுதுவிட்டு தான் உட்கார வேண்டும் என்று ரசூல் அவர்கள் வலியுறுத்துகிறார். ஒரு நபர், ஒரு சஹாபி ஜும்மா தொழுகை நேரத்திலே ரசூல் அவர்கள் உரை உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். மிம்பரிலே நின்று ஒரு சஹாபி வந்து உட்காருகிறார். ரசூல் அவர்கள் மிம்பரில் உரை நிகழ்த்தும் பொழுது உரையை நிப்பாட்டி அந்த சஹாபியை பார்த்து சொல்கிறார், எழுந்து நின்று இரண்டு ரக்காத்தை தொழுதுவிட்டு உட்காருங்கள். சோ வேகமாக தொழுதுவிட்டு உட்கார வேண்டும் இடையில் வந்தால். எனவே அந்த அளவிற்கு ரசூல் அவர்கள் என்ன செய்திருக்கிறார், பள்ளிவாசலில் நுழைந்த பிறகு தொழாமல் உட்காருவதை வெறுத்து வெறுக்கத்தக்க ஒரு விஷயமாக பார்த்திருக்கிறார்கள். தொழுதுவிட்டு உட்காரும்படி கட்டளையிட்டார்கள் ஒரு சஹாபிக்கு. எனவேதான் பள்ளிவாசலில் நுழைந்து உடனே உட்காராமல் இரண்டு ரக்காத் தொழுதுவிட்டு உட்கார வேண்டும். இது தஹியத்துல் மஸ்ஜித் என்று சொல்லப்படும். ஆம், நீங்கள் பள்ளிவாசலில் நுழையும் பொழுது ஏற்கனவே அந்த நேரத்தில் ஒரு தொழுகை இருக்கிறது. பள்ளிவாசலில் நுழைந்து பார்க்கிறீர், ஜமாத் தொழுகை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, அல்லது நீங்கள் பள்ளிவாசலுக்கு சென்ற அந்த நேரத்தில் முன் சுன்னத் ஏதாவது இருக்கிறது. உதாரணத்திற்கு ஃபஜ்ருடைய முன் சுன்னத்துகள் இரண்டு ரக்காத் அல்லது துஹருக்கு முன்பு நான்கு ரக்காத் இப்படி இருக்கிறது என்று சொன்னால் அந்த நேரத்தில் தஹியத்துல் மஸ்ஜித் என்கிற நியத்திலே தொழ வேண்டிய அவசியம் இல்லை. ஏனெனில் உட்காராமல் பள்ளிவாசலில் நுழைந்து நேரடியாக உட்காராமல் தொழுது உட்காருவதற்கு ஏற்கனவே அங்கு ஒரு தொழுகை இருக்கிறது. அது ஜமாத் தொழுகை, கடமையான தொழுகையா இருக்கட்டும் அல்லது முன் சுன்னத்துகளாக இருக்கட்டும். எனவே ஏற்கனவே ஒரு தொழுகை இருந்தால் அந்த தொழுகையே தொழுது விட்டு நீங்கள் என்ன செய்யலாம், உட்காரலாம். நீங்கள் பள்ளிவாசலில் நுழைந்த நேரத்தில் கடமையான தொழுகையும் இல்லை, முன் சுன்னத்துகளும் இல்லை, சுன்னத்தை மோக்கதாவும் இல்லை. அந்த மாதிரியான நேரத்தில் தான் தஹியத்துல் மஸ்ஜித் என்கிற பெயரில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், தனியாக ஒரு தொழுகையை தொழுது விட்டு தான் உட்கார வேண்டும். உதாரணத்திற்கு தொழுகைகள் இல்லாத ஒரு நேரத்தில் ஒருவர் பள்ளிவாசலில் நுழைகிறார், ஏதோ ஒரு பயானுக்காக வருகிறார், அல்லது நிக்கா இருக்கிறது. அந்த மாதிரி நேரத்தில் பள்ளிவாசலில் நுழைந்தால் அந்த நேரத்தில் கடமையான தொழுகையும் இல்லை, முன் சுன்னத்துகளும் இல்லை.
அல்லது துஹா தொழுகையும் இல்லை. அந்த மாதிரி நேரத்தில் தான் என்ன செய்ய வேண்டும்? பள்ளிவாசலின் காணிக்கை என்கிற பெயரிலே இரண்டு ரக்காத் தொழுது விட்டு தான் உட்கார வேண்டும். ஏற்கனவே தொழுகை இருந்தால் அந்த நேரத்தில் தஹியத்துல் மஸ்ஜித் தேவையில்லை. அடுத்ததாக ஜுஹா தொழுகை. இந்த ஜுஹா தொழுகையை சூரியன் உதித்த பிறகு கடமையான தொழுகையை நிறைவேற்றி அதே இடத்தில் உட்கார்ந்து காத்திருந்து சூரியன் உதித்த பிறகு சில நிமிடங்கள் கழித்து தொழுதால் அதே தொழுகையை தான் சொலாத்துல் இஷ்ராக் என்று குறிப்பிடுவார்கள் அறிஞர்கள். அல்லது ரசூல் அவர்கள் சொலாத்துல் அவ்வாபீன் என்று சொல்கிறார்கள். எல்லாமே ஒன்றுதான். சொலாத்துல் அவ்வாபீன், சொலாத்துல் இஷ்ராக், சொலாத்து துஹா, துஹா தொழுகை, இஷ்ராக் தொழுகை, அவ்வாபீன் தொழுகை எல்லாமே ஒன்றுதான். இதை குறைந்தபட்சம் இரண்டு ரக்காத் தொழுகலாம். விரும்பினால் இரண்டு இரண்டு என்று நான்கு ரக்காத்தாக தொழுகலாம். அல்லது இரண்டு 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 என்று எட்டு ரக்காத்து வரை துஹா தொழுகையை தொழுகலாம். துஹா தொழுகை என்கிற நியத்தை வைத்து இரண்டிலிருந்து எட்டு ரக்காத்து வரை ரசூல் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். முஸ்லிமுடைய எழுநூத்தி இருபதாவது ஹதீஸிலே, ஒரு மனிதனுடைய உடம்பில் முன்னூத்தி அறுபது எலும்புகள் உண்டு. ஒவ்வொரு எலும்புக்கு பதிலாக சதகா கொடுப்பது அவசியம் என்று சொல்லிவிட்டு ரசூல் அவர்கள் சொன்னார்கள், ஒருவர் துஹா தொழுகையை இரண்டு ரக்காத்தை நிறைவேறி நிறைவேற்றிவிட்டால் ஒவ்வொரு நாள் இந்த முன்னூத்தி அறுபது எலும்புகளுக்கு பதிலாக கொடுக்க வேண்டிய சதக்காவுக்கு அது சமமாக கருதப்படும். சதக்கா என்று சொன்னால் ஒவ்வொரு எலும்புக்கு பதிலாக முன்னூத்தி அறுபது ரூபாய் ஒவ்வொரு நாளும் சதகா கொடுக்க வேண்டும் அவசியம் இல்லை. மாறாக சுப்ஹானல்லாஹ் சொன்னால் அது ஒரு சதகா. முன்னூறு முன்னூத்தி அறுபது முறை சுப்ஹானல்லாஹ் சொல்லுங்கள், அந்த சதகா நிறைவேறிவிடும். முன்னூத்தி அறுபது முறை அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுங்கள், அந்த சதகா நிறைவேறிவிடும் என்று சொல்லி இறுதியில் ரசூல் அவர்கள் சொன்னார்கள், அதே மாதிரிதான் இரண்டு ரக்கா துஹா தொழுகை தொழுதாலும் முன்னூத்தி அறுபது எலும்புகளுக்கு பதிலாக சதகா கொடுத்ததாக கருதப்படும். எனவே துஹா தொழுகையை கடைபிடிக்க வேண்டும். அதே மாதிரி இறுதியில் இஸ்திகாரா தொழுகை. இஸ்திகாரா தொழுகை என்று சொன்னால் என்ன? ஒரு காரியத்தை நீங்கள் தொடங்க போகிறீர், செய்ய போகிறீர், அதில் எனக்கு நன்மை கிடைக்குமா, அது ஹைராக அமையுமா இல்லையா, அல்லது அதில் எனக்கு நஷ்டம் ஏற்படுமா என்கிற ஒரு தயக்கம், ஒரு வகையான குழப்பம் உங்களுக்கு இருக்கும் பொழுது இரண்டு ரக்கா தொழுதுவிட்டு அல்லாஹ்விடத்திலே துவா செய்ய வேண்டும். இறைவா, நான் இந்த காரியத்தை செய்ய போகிறேன், இதில் எனக்கு நன்மை இருந்தால் அது எனக்கு இலகுவாக்கித்தா, அந்த காரியத்தில் எனக்கு நன்மை இல்லை என்று சொன்னால் அந்த காரியத்தை நான் செய்யக்கூடாது, அதை விட்டு நான் விலகி போய்விட வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் துவா கேட்பது. அந்த துவா செய்வதற்கு முன்பு இரண்டு ரக்காத் தொழுவது, இது சலாத்துல் இஸ்திகாரா. புகாரியின் ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி ஆறாவது ஹதீஸிலே ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு சூறாவை எப்படி கற்றுக் கொடுப்பாரோ அந்த மாதிரி சலாத்துல் இஸ்திகாராவை ரசூல் அவர்கள் சொல்லித் தருவார்கள். அடிக்கடி ரசூல் அவர்கள் சொல்வார்கள், இஸ்திகாரா தொழுது அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள், எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி என்று வலியுறுத்துவார். எனவே இஸ்திகாரா என்பது எப்போது செய்ய வேண்டும்? வாஜிபான கடமையான விஷயத்தில் இஸ்திகாரா செய்யக்கூடாது. ஆ ஃபஜர் தொழுகை இரண்டு ரக்காத் தொழலாமா வேண்டாமா, இஸ்திகாரா செய்வே செய்யக்கூடாது, அது கட்டாய கடமை, செய்தே ஆக வேண்டும். அதே மாதிரி வலியுறுத்தப்பட்ட விஷயத்திலும் இஸ்திகாரா செய்யக்கூடாது. ஏனெனில் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது, அது என்ன குழப்பம்? அது வலியுறுத்தப்பட்ட விஷயம், அதை செய்யுங்கள், அதில் குழப்பம் தேவையில்லை. குழப்பம் என்பது எப்போது வரும்? அனுமதிக்கப்பட்ட விஷயங்கள். நீங்கள் விரும்பினால் இப்படியும் செய்யலாம், அப்படியும் செய்யலாம். உதாரணத்திற்கு திருமணம், திருமணம் செய்வது வலியுறுத்தப்பட்டு அதில் மாற்று கருத்து இல்லை, நீங்கள் திருமணம் முடிக்க வேண்டும். ஆனால் யாரை திருமணம் முடிப்பது, இன்னாரை திருமணம் முடிப்பதா இன்னாரை முடிப்பதா என்கிற குழப்பம் ஏற்படும் பொழுது என்ன செய்ய வேண்டும்? இஸ்திகாரா செய்ய வேண்டும். வியாபாரம் செய்வது அனுமதிக்கப்பட்டது. எனவே அந்த வியாபாரம், ஒரு குறிப்பிட்ட ஒரு வியாபாரத்தை தொடங்கலாமா வேண்டாமா, ப்ராஃபிட் கிடைக்குமா லாஸா என்கிற குழப்பம் இருந்தால் அந்த நேரத்தில் இஸ்திகாரா செய்வது. ஒரு பயணத்தை நீங்கள் மேற்கொள்ள வேண்டுமா இல்லையா, இந்த பயணத்தில் போகலாமா வேண்டாமா என்கிற குழப்பம் ஏற்பட்டால், எனவே அனுமதிக்கப்பட்ட விஷயங்களில் தான் இஸ்திகாரா இருக்கிறதே தவிர வலியுறுத்தப்பட்ட விஷயங்களிலோ முஸ்தஹப்பான காரியங்களிலோ அல்லது வாஜிபான காரியங்களிலோ இஸ்திகாரா கிடையாது. ஏனெனில் குழப்பம் தேவையில்லை. எங்கு வாஜிபான விஷயம் செய்யுங்கள், முஸ்தஹபான விஷயங்கள் செய்யுங்கள். அதே மாதிரி ஹராமான விஷய விஷயங்களா இருக்கா விடு விடுவது கட்டாய கடமை. மக்ரூஹான விஷயங்கள் இருக்கிறதா அதை தவிர்ப்பது சிறந்தது. எனவே அதில் குழப்பம் வரக்கூடாது, வர வேண்டாம். ஆனால் ஹலாலான விஷயங்கள் குழப்பங்கள் வரலாம். எனவே அந்த நேரத்தில் இஸ்திகாரா செய்ய வேண்டும். எப்படி செய்ய வேண்டும்? கடமையான தொழுகையை தவிர இரண்டு ரக்காத்தை தொழுதுவிட்டு, உதாரணத்திற்கு ஜுஹர் தொழுகைக்கு பிறகு இரண்டு ரக்காத் இருக்கிறது, கடமையான தொழுகை இல்லை, அது சுன்னத்தா சுன்னத்தை மோக்கதா. எனவே அந்த நேரத்தில் நீங்க என்ன செய்யலாம்? சொலாத்துல் இஸ்திகாரா என்கிற எண்ணத்தையும் அதில் சேர்த்து விட்டு, அல்லது தனிப்பட்ட முறையிலும் இஸ்திகாரா என்கிற பெயரில் ரெண்டு ரக்காத்தை தொழுதுவிட்டு அடுத்து என்ன செய்ய வேண்டும்? ரசூல் அவர்கள் கற்றுத்தந்த துவாவை, இதற்கு முன்பும் ஒரு வகுப்பில் நாம் சொல்லியிருக்கிறோம், ஹிஸ்னுல் முஸ்லிம் என்கிற ஒரு நூலை நீங்கள் வாங்கியோ அல்லது பிடிஎஃப் ஆக டவுன்லோட் செய்தோ அல்லது அப்ளிகேஷன் மாதிரியும் அது இருக்கிறது ஹிஸ்னுல் முஸ்லிம், அதில் நீங்கள் தேடி பார்த்தால் இஸ்திகாராவுடைய துவா இருக்கிறது. அந்த துவா துவாவை ஓதி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு எந்த விஷயத்தில் எந்த காரியத்தில் நன்மை இருக்கிறதோ அதை நோக்கி நம்மை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழி நடத்துவான். இது நஃபீலான ஒரு சில தொழுகைகளாகும். மேலும் இன்ஷா அல்லாஹ் தொழுகை சம்பந்தப்பட்ட பல சட்டங்களை நாம் அடுத்து பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.